புலி எழுந்து பார்த்தபோது இறைச்சி இல்லை. ரொம்ப கோபமாக கத்தியது. யார் இந்த திருடன்? காட்டு ராஜாவிடம் போய் புகார் செய்ய போகிறேன் என்று சொல்லி சிங்கத்திடம் சென்றது. சிங்கம் சிம்கா எல்லா விலங்குகளையும் கூட்டி யார் இந்த இறைச்சியை திருடினது என்று கேட்டது. எல்லோரும் தெரியாது என்றார்கள். ஆனால் ஒரு சிறிய குரங்கு, நான் பார்த்தேன் ராஜா, கபில நரிதான் திருடி கொண்டு ஓடி போனது என்றது. சிங்கம் கபிலாவை அழைத்து, நீதானே திருடினாய் என்று கேட்டது. கபிலா உடனே கண்ணீர் வடித்து, இல்லை ராஜா, நான் அப்படிப்பட்டவன் இல்லை. என்னை யாராவது பொய்யாக குற்றம் சாட்டுகிறார்கள். நான் ரொம்ப நல்ல நரி, எப்போதும் உங்களை மதிக்கிறேன் என்று பொய்யாக நடித்தது. சிங்கம் சந்தேகப்பட்டது. ஆனால் உடனே தண்டனை கொடுக்க விரும்பவில்லை. சரி, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். நாளை ஒரு பெரிய விருந்தை வைக்கப் போகிறேன். எல்லா விலங்குகளும் வரணும், அப்பா உன் உண்மை தெரியும் என்றது. அடுத்த நாள் சிங்கம் ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்தது. பல இறைச்சிகள், பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து வைத்தது. எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பித்தன. கபில.
இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.